வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து விரைவில் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட உள்ளதாக வந்து தகவல் வந்திருக்குது. ஸோ அதுதான் இப்போ வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்க நியூஸும் கூட. ஸோ தளபதி அவர்கள் வந்து ஃபோன் காலில் வந்து எல்லா மாவட்ட செயலாளரும் பேசிகிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி அவர்கள்ட்ட வந்து ஒரு அறிவுரை வந்து கூறியிருக்காரு. எந்த விமர்சனம் வந்தாலும் அதுக்கு வந்து பதிலளிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. கரூர் துயர சம்பவத்திலேருந்து மீளாமல் இருக்கிறதாகவும் விஜய் வந்து மிகுந்த வருத்தத்துடன் இருப்பதாகவும் அதே மாதிரி கரூர் மக்களை சந்தித்த பின் தான் கட்சி நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளப் போவதாகவும் தளபதி விஜய் அவர்கள் வந்து கூறுவதாக தகவல் வந்துட்டு இருக்குது. கரூர் மக்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்து கொடுக்கவும் நிர்வாகிகளுக்கு தளபதி விஜய் அவர்கள் அறிவுறுத்துவதாகவும் சொல்கிறாங்க. அதே மாதிரி மக்களுக்கு இடையூறாக எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கட்சி சார்பாக நடைபெறும் போராட்டத்தை வழிகாட்டு நெறிமுறைகள் படி நடத்தவும் அறிவுறுத்துறதாகவும் தகவல் வந்திருக்குது. ஸோ இதன் மூலம் தளபதி விஜய் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே நம்பிக்கையுடனும் புதிய வேகத்துடன் செயல்படுங்க அப்படிங்கிற மாதிரி அறிவித்திருக்காரு. வாட்ஸ்அப் காலில் வந்து பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து தர்மம் ஒரு நாள் ஜெயிக்கும் அப்படிங்கிறதுனால யாருமே துவண்டு போக வேண்டாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பாக கரூர் சம்பவத்தில் வந்து யாரெல்லாம் வந்து இறந்தவர் குடும்பத்திலையும் சரி, சிகிச்சையிலிருந்து மீண்டவர் குடும்பத்தையும் வந்து சந்திக்க வேண்டும் என்பதில் வந்து உறுதியாக தளபதி விஜய் அவர்கள் இருப்பதாகவும் தகவல் வருது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து அண்ணா வந்து மீண்டும் வந்து கரூருக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இது யாருமே எதிர்பார்த்த துயரம் தான். ஆனால் வந்து எல்லாருமே வந்து இதுலேருந்து வெளியில் வந்து நம்பிக்கையுடனும் வந்து புதிய வேகத்துடன் வந்து செயல்படுங்க. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து செயல்படுத்துங்க. அது வந்து நம்பிக்கையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நாள் வந்து உண்மை வெல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தளபதி அவர்கள் வந்து மாவட்ட செயலாளரிடம் சொல்லி தெரிவித்ததாக தகவல் வந்திருக்குது. இந்த தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு வேகம் கொடுக்குற அளவுக்கும் வந்து நம்பிக்கை ஊட்டும் வகமாகவும் பேசியிருக்காரு. ஸோ கூடியவர்கள் அவங்கள வந்து சந்திக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கரூர் தளபதி அவர்கள் வர்றதாகவும் தகவல் வந்துட்டு இருக்குது. ஸோ மக்களை வந்து அதாவது இந்த இறந்தவர்களின் குடும்பத்தையும் சரி, இந்த மருத்துவமனையிலேருந்து வந்தவர்களையும் சரி, அவங்கள வந்து நேரடியாகவே சந்திக்க வேண்டும். அதாவது பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாகவே சந்திக்கிறதுக்கும் முயற்சி செய்யதாகவும் அவர் வந்து கண்டிப்பாக சந்தித்த பின் தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் உறுதியாக இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து தளபதி அவர்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எல்லாமே கரூர் மக்களை சந்தித்த பிறகு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மீண்டும் வந்து தளபதி அவர்கள் கரூர் வருகிறார் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்ப்பு இருக்குது. பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்திருக்குது. அடுத்தடுத்த நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுமாறு வந்து கேட்டிருக்காரு மாவட்ட செயலாளர்களை. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் தமிழக வெற்றி கழகம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்குது. அதனால் எல்லாருமே தைரியமாக இருப்போம், வெற்றி நிச்சயம், கான்ஃபிடண்டாக இருங்க, நல்லதே நடக்கும்.